10 ஆண்டுகள், 10 தொழில் கண்காட்சிகள், 60க்கும் மேற்பட்ட கருத்தரங்கங்கள், 100க்கும் மேற்பட்ட சிறு மற்றும் கிராமப்புற தொழில்கள், 250க்கும் மேற்பட்ட தீவிர உறுப்பினர்கள், 4000த்திற்கும் மேற்பட்ட பயனாளர்கள். புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ISRB expo forum, இந்திய சிறு மற்றும் கிராமப்புற தொழில் முனைவோர்க்கான வணிக மன்றம், தொழில் முனைவோர்க்கான வளர்ச்சி பயணம் 2026 இரண்டாம் பதிப்பு. புதிய தொடர்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய உயரங்கள். நீங்கள் சிறு மற்றும் கிராமப்புற தொழில் முனைவோரா? உங்களை நாடி வருகிறது ஒரு நல்வாய்ப்பு. ISO தரச்சான்று பெற்ற புதிய தலைமுறை அறக்கட்டளையின் தொழில் முனைவோர்க்கான வளர்ச்சி பயண நிகழ்ச்சி 2026 பிப்ரவரி 21 சனிக்கிழமை காலை 9:30 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரை காட்டாங்குளத்தூர் SRM தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறுகிறது. துறைசார் வல்லுநர்களின் தரமான பங்களிப்பில் தொழில் தேர்வு, நிதி திட்டமிடல், தொழில் பயிற்சி, நிறுவன பதிவு, மூலப்பொருள் கொள்முதல், பணியாள்கள் தேர்வும் நிர்வகிப்பும், உற்பத்தியில் நவீனத்துவம், விற்பனை நுணுக்கங்கள், சவால்களை முன்னறிதல் மற்றும் எதிர்கொள்ளுதல், ஊக்கத்தை தேக்கி வைத்தல், நவீன விளம்பர முறைகள், அரசு திட்டங்கள், பெருந்தொழிலாக மாற்றுதல், ஏற்றுமதியில் கால் பதித்தல், உரிய ஆலோசகர்களை பெறுதல், பொருள்களை காட்சிப்படுத்துதல் என அனைத்து சாளரங்களையும் ஒரே நாளில் திறந்து வெற்றிகரமான தொழில் முனைவோராக இன்றே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முதலில் வரும் 300 பேர் மட்டுமே பங்கேற்க இயலும். இந்நிகழ்ச்சியை கனவுகளோடு சுற்றும் உங்கள் சுற்றத்தார்க்கும் பரிசளியுங்கள். தொழில் முனைவோரை ஒன்றிணைத்து நாட்டின் ஒற்றுமையை உயர்த்தி பிடிப்போம். சுற்றுச்சூழலோடு இயைந்த தொழில்களை ஊக்குவிப்போம். நம்மால் முடியும். மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில் புதிய தலைமுறை அறக்கட்டளை.
தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் எங்களை அணுகலாம். இந்தியாவின் தொழில் வளர்ச்சிக்கு, சிறு மற்றும் குறு தொழிலின் வளர்ச்சிக்கு நாங்கள் உதவுவதற்கு காத்திருக்கிறோம்.
தொடர்புக்கு ISRB expo மன்றம், புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.